அனைவருக்கும் வணக்கம். வெற்றியை தேடி பயிற்சி மையம், கடையநல்லூர். இந்த வருடம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த வருடம் வந்து 2025 எஸ்ஏ தேர்வுக்கும் பிரச்சனைகளுக்கும் வழக்குகளுக்கும் மாற்றங்களுக்கான வருடம் தான் 2025. ராஜஸ்தான்ல நமக்கு எஸ்ஏ தேர்வுக்கு கேஸ் நடந்துட்டு இருக்கு, பீகார்ல கேஸ் நடக்குது, தமிழ்நாட்டுல கேஸ் நடக்குது. 2023 எஸ்ஐ போட்டு அடுத்தடுத்த கேஸ், 2025 எஸ்ஐ கால்பர் பண்ணணும் டிபார்ட்மெண்ட் கேஸ், இப்போ 20 பேஸ் கேஸ் போட்டிருக்காங்க. அடுத்தடுத்த வழக்கு. நம்ம முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ஆர்பிஎஃப் பத்தி. இன்னைக்கு இந்த வீடியோ வந்து ஆர்பிஎஃப்ல பத்தி நம்ம போட சொல்ல போறோம். என்ன அப்படின்னா, ஆர்பிஎஃப்காக நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ஒரு ஒன் வீக் முன்னாடி. 165 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கு, நீங்க ஆர்பிஎஃப் எஸ்ஐ ஆகலாம் அப்படின்னு. அதுக்கு மாற்றம் வந்துருச்சு. என்னடா நம்ம பசங்க போன வாரம் தான் ஒரு மோட்டிவேஷன் பண்ணி நிறைய பசங்களை, ஹைட் கம்மியா இருக்க பசங்களை எஸ்ஐ உங்களால யூனிஃபார்ம் போட முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பசங்களை நம்ம மோட்டிவேட் பண்ணியிருந்தோம். போன்ல நிறைய பேர் கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நேர்ல கூட ஒரு ரெண்டு பசங்க வந்து நம்மள பார்த்திருந்தாங்க. சார், என்ன அப்படி எஸ்ஐ என்னால ஆக முடியும், ஆர்பிஎஃப் எஸ்ஐக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணல சார், என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு என்கிட்ட கேட்டு போயிருந்தாங்க. ஆனா இப்போ என்ன மாற்றம் வந்திருக்கு அப்படின்னா, ஆர்பிஎஃப் எஸ்ஐக்கும் ஹைட் வந்து 170 சென்டிமீட்டர். அதாவது போன வாரம் நம்ம சொல்லியிருந்தோம், ஆர்பிஎஃப் எஸ்ஐ வந்து எஸ்எஸ்சியோட எஸ்எஸ்சி கண்டக்ட் பண்ண போது, இனி இனி அடுத்த வருஷத்துல, இந்த வரப்போற வருஷங்கள்ல இருந்து ஆர்பிஎஃப் வந்து எஸ்எஸ்சி எடுக்க போறோம் அப்படின்னா, எஸ்எஸ்சி ஆர்பிஎஃப்பும் ஹைட் 170 சென்டிமீட்டர் கொண்டு வந்துட்டாங்க. ஏஜ்ல ஒரு மிகப்பெரிய மாற்றம் என்னன்னா, ஆர்பிஎஃப் பிசிக்கான ஏஜ் 18ல இருந்து 23. பிளஸ் இதுல இருந்து நம்ம ஓபிசி கேண்டிடேட் 3 வருஷம், எஸ்சி எஸ்டி 5 இயர்ஸ். எஸ்ஐக்கு 18ல இருந்து 25. அதே மாதிரி இதுல பிளஸ் மூணு, பிளஸ் ஃபைவ். அப்போ ஏஜ் வந்து நம்ம ஒரு ஆர்பிஎஃப் பிசி அட்டன் பண்ணக்கூடிய ஏஜ் வந்து அதிகபட்ச ஏஜே வந்து எந்த ஓபிசி கேண்டிடேட்டா இருக்காருன்னா அவருக்கு 26 வயசு தான். அதாவது எஸ்எஸ்சி ஜிடிக்கான ஏஜ் மட்டும்தான். பிசி தேர்வு நிறைய பேர் அட்டன் பண்ணிட்டு இருப்பாங்க. பிசி மட்டும்தான் போகணும் அப்படின்னு குறிக்கோளா இருப்பாங்க. எக்ஸாம் வரப்போது, 9 எக்ஸாம் நடக்க போகுது. அவங்க இந்த ஆர்பிஎஃப் எஸ்ஐ, எஸ்எஸ்சி ஜிடி இந்த வருஷம் ஏஜ் முடிய போகுது அப்படின்னா இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. நிறைய ஏஜ் கம்மியாதனால லாஸ் இருக்கு, பிளஸ் இருக்கு. நிறைய போட்டியாளர்கள் வெளியே போவாங்க, பல வருஷமா படிச்சிட்டு இருக்கவங்க வெளியே போவாங்க. நிறைய மாணவர்கள், ஆவரேஜா படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஹைட் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. ஒருவேளை இது யாரும் வீடியோ பார்க்கல, உங்களுக்கு இந்த தகவல் தெரியல, போய் சேரல அப்படின்னா, ஆர்பிஎஃப் எஸ்ஐக்கான ஹைட் 170 சென்டிமீட்டர் ஆகிட்டாங்க. எஸ்எஸ்சி கண்டக்ட் பண்ண போது அப்படிங்கும் போது இது வரைக்கும் இங்கிலீஷ் கிடையாது. ஆனா இனி எஸ்எஸ்சி பேட்டர்ல எக்ஸாம் நடந்துச்சு அப்படின்னா இங்கிலீஷ் வரும். நம்ம அகாடமில எஸ்எஸ்சி ஜிடிக்கான கிளாஸ் போய்கிட்டு இருக்கு. இலவச விடுதி வசதி கூட. நம்ம கிளாஸ் வந்து 23 அக்டோபர் 23 கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்த கிளாஸ் நவம்பர் 1ஆம் தேதி நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கும். நவம்பர் 3ஆம் தேதி ஃப்ரீ மெடிக்கல் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். கடையநல்லூர்ல நம்ம அகாடமி நவம்பர் 3ஆம் தேதி எஸ்ஐ ஜிடி பாஸ் பண்ண மாணவர்களுக்கு ஃப்ரீ மெடிக்கல் கண்டக்ட் பண்ணோம். எஸ்ஐ ஜிடிக்கான சிறப்பான பயிற்சி தமிழ்ல வழங்கிட்டு இருக்கோம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஆர்பிஎஃப் எஸ்ஐ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க, ஆர்பிஎஃப் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாற்றங்கள் நடந்து தெரியல அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு போய் சென்றடையட்டும். நிறைய பேர் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு வேற சந்தேகங்கள் எதுவும் இருந்துச்சுன்னா நம்ம அகாடமியை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கால் பண்ணிக்கிறோங்க. நியர்பைல இருக்கவங்க நம்ம அகாடமியை கான்டாக்ட் பண்ணுங்க. 1ஆம் தேதியில இருந்து பிசி எக்ஸாமுக்கான ஃப்ரீ தமிழ்நாடு பிசி எக்ஸாமுக்கு ஃப்ரீ கிளாஸ் டெஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து 7 நாட்கள் சிறப்பான பயிற்சி. 1ஆம் தேதி வந்து மாணவர்களுக்கு 1ஆம் தேதி முழுக்க முழுக்க தமிழ், 2ஆம் தேதி சைக்காலஜி, 3ஆம் தேதியில இருந்து 7ஆம் தேதிக்குள்ள எக்ஸாம், 5 டேஸ் எக்ஸாம், மூணு மாதிரி தேர்வு. எப்படி ஒரு பிசி எக்ஸாம் கவர்மெண்ட் நம்ம எழுத போறோமோ அதே மாதிரி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அதாவது நியர்பைல அட்டன் பண்ணோம் அப்படின்னா வந்து நீங்க அட்டன் பண்ணுங்க, நம்ம அகாடமியை கான்டாக்ட் பண்ணுங்க. 2026ஆம் ஆண்டு அரசு வேலையோட உங்க